யார் யார் வந்து பாரதிய ஜனதா கட்சியில மேல வராங்களோ வேட்பாளராக வராங்களோ அவங்கள திட்டமிட்டு செய்யறாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது வர இன்னொன்னு வர, இதுல வந்து நிலத்தினுடைய பின்னணி பெரிய அளவுல இருக்கு. அதாவது நில சம்பந்தமான வழக்கு இருக்கு சார். அப்ப அதுல வந்து வில்லியனூர் கேஸ் என்ன, வில்லியனூர் கேஸா தான். இந்த தம்பியை பொறுத்தவரைக்கும் இவனும் சீட்டு கேட்டான் காங்கிரஸ்ல. எங்க கிட்ட சீட்டு கேட்டார் அந்த தம்பி. அந்த ஜான்குமார் சீட்டு கொடுக்கும்போது என்கிட்ட வந்து கேட்டார், அவங்க அப்பாவும் கேட்டார் சீட்டு. செந்தில்குமார் இல்ல இவரு சார், இந்த தம்பி உமாசங்கரும் அவங்க அப்பாவும் பை எலெக்ஷன் நடக்கும் போது ஜான்குமாருக்கு சீட்டு கொடுக்கும்போது அவங்க வந்து சீட்டு கேட்டாங்க என்கிட்ட, காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற சமயத்துல. அப்ப காங்கிரஸ் இருந்தாங்க அவங்க. அதனால வந்து யார் யார் வந்து பாரதிய ஜனதா கட்சியில மேல வராங்களோ வேட்பாளராக வராங்களோ அவங்கள திட்டமிட்டு செய்யறாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது வர இன்னொன்னு வர, இதுல வந்து நிலத்தினுடைய பின்னணி பெரிய அளவுல இருக்கு. அந்த அந்த உமாசங்கர் வந்து அவங்க தகப்பனார் சொன்ன தகவல் படி தெரியாத அந்த இரவு சாவுக்கு போயிருந்த நான். அப்ப சொல்லும் பொழுது அந்த கோயில் தோப்பு நிலத்துல உமாசங்கர் வந்து அந்த பகுதியில சாமி பிள்ளை தேட்டத்தில் வசிக்கிற ஏழை எளிய மக்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்காக எங்களுக்கு நிலம் வேணும், பள்ளிக்கூடம் கட்ட நிலம் வேணும்னு சொல்லி அங்க தகராறு பண்ணியிருக்காரு. 300 பேர் ஆட்சின்னு போய் அதுல வந்து அரசியல் பின்னணி இருக்குது, ஆட்சியாளருடைய பின்னணி இருக்குதுன்னு சொல்றேன். அரசியல் பின்னணி, ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம், ஆளுங்கட்சியினுடைய பின்னணி. இது சிபிஐக்கு போனாதான் யார் யார் பின்னணின்னு தெரியும். இல்லைன்னா இந்த வழக்கை வந்து புதுச்சேரியில முதலமைச்சர் ரங்கசாமியே மூடி போய்விடுவார், உள்துறை அமைச்சரை முடிச்சுருவாங்க. ஏன்னா புதுச்சேரியில அதிகப்படியா நிலம் வீடு அபகரிக்கிறது ஆளுங்கட்சியினர் தான்.